Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவ்விதமாக இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வந்திருக்கிறோம். நிச்சயமாக நாம் கர்த்தரை கண்டடைவோம். கர்த்தர் நமக்கு தரிசனமாவார். அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காணப்படுவோம். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். பாருங்கள், பலவிதமான போராட்டங்கள், சத்துரு மினால் பலவிதமான தடைகள், அநேக நன்மைகள், ஆசீர்வாதங்கள் சத்துருக்கள் பட்சித்து போட்டார்கள். ஆனால் இந்த நாள் இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அவைகளை திரும்ப அளிப்பேன். கர்த்தர் நினைத்தால் திரும்ப கொடுக்க முடியும். ஆண்டவர் ஒருவர் தான் திரும்ப கொடுக்கிறவர். தாவீது எல்லாவற்றையும் இழந்தான். அவனோடு இருந்த மனுஷர் எல்லாவற்றையும் இழந்தார்கள். அதிகமாக அழுதார்கள். தாலி தாவீதுக்கு என்ன செய்யலாம் என்று தெரியவில்லை. அவன் கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தினான். அந்த பெலிஸ்தருடைய தண்டை நான் பின்தொடரலாமா ஆண்டவரே என்று கேட்டான். நீ போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆம், எல்லாவற்றையும் அவர்கள் திருப்பிக் கொண்டார்கள். சிறியதாகிலும் பெரியதாகிலும் ஒன்றும் அவர்கள் இழந்து போகவில்லை. நான் உங்களிடத்தில் அனுப்பின பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் தின்ற வருஷத்தின் விளைவை உங்களுக்கு நான் திரும்ப அளிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு சத்துருக்கள் பட்சித்த விளைவை திரும்ப அளிக்கிற ஆண்டாய் இருக்கட்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். யோபின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். எங்கள் நிலைமை நிர்மூலமாகாமல் அவர்களுக்கு மீதியானதையோ அக்கினி பட்சித்தது என்பதை நீதிமான்கள் கண்டு சந்தோஷப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் நிலைமை நிர்மூலமாகாமல் அவர்களுக்கு மீதியானதையோ அக்கினி பட்சித்தது என்பதை நீதிமான்கள் கண்டு சந்தோஷப்படுகிறார்கள். ஆம், உண்மையாகவே ஆண்டவர் அவர்களுடைய அவருடைய பிள்ளைகளுடைய நிலைமை நிர்மூலமாகாமல் பார்த்து கொள்ளுகிற கர்த்தர். நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லுகிறார். அப்படியே இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு சத்துருக்கள் பட்சித்த பலனை திரும்ப தந்து நம்மை உயர்த்துகிற தேவன் அவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். ஆசீர்வாதத்தின் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பும் கிருபையும் எவ்வளவோ பெரியது. உம்முடைய பிள்ளைகளை நேசித்திருக்கிறீர். இந்த ஆண்டிலும் ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டில் சத்துருக்கள் பட்சித்த பலனை திரும்ப கொடுத்து இவர்களுடைய மேன்மை பெருக பண்ணுகிறீர். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.